தயார் நிலையில் துடிக்கும் கரங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி ஒன்று வெளியாயிருந்தது. அது வந்து ஒரு பிரபல பத்திரிகையில் வெளியாயிருந்த ஒரு செய்தி தான். அந்த செய்தியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க 8 அடி பாஞ்சா நாங்கள் 16 அடி பாய்வோம், விஜய் கட்சிக்கு பதிலடி, Rajini ரசிகர்கள் ரெடி, தூங்கா நகரில் தயார் நிலையில் துடிக்கும் கரங்கள் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில விஷயங்களும் சொல்லியிருந்தாங்க. மதுரையில் விஜயின் தவெக கட்சிக்கு எதிராக களமிறங்க Rajini ரசிகர்கள் தயார் நிலையில் உள்ளதாக தகவல். தலைவரை புறந்தள்ளியும் அவருக்கான உரிய மரியாதையை கொடுக்க தவறிய விஜய்க்கும் அவரது கட்சியினருக்கும் எங்களின் ஓட்டுக்கள் நிச்சயம் விழாது அப்படின்னு தலைவரோட ரசிகர்கள் சொல்லியிருக்கிறதா அந்த செய்தியில் போட்டிருந்தாங்க. விஜயோட மரியாதையோ அல்லது அவருடைய கட்சியினருடைய மரியாதையோ தலைவருக்கு தேவையே கிடையாது. அந்த சில்வண்டுகள் மரியாதை கொடுத்து தான் தலைவருக்கு மரியாதை வரணுமா என்ன? உலகமே தலைவரை வந்து தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுது. அதனால் அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் தலைவரை சீன்றானுங்கள்ல சோசியல் மீடியாக்களில் தலைவரை பற்றியும் சரி, அவரது குடும்பத்தினர் பற்றியும் சரி, அல்லது தலைவர் படம் வரும்போதும் சரி, அவனுங்க வந்து தலைவருக்கு எதிராக செயல்படுறானுங்க. சும்மா அவனுங்க தலைவரை பற்றி பேசாமல் விட்டானுங்கன்னா கூட நம்ம வந்து பெருசாக எதையும் கண்டுக்க மாட்டோம். ஆனால் தலைவரையே சீண்டும் போது நம்ம எப்படி சும்மா இருக்க முடியும்? அதனால் 2026 எலெக்ஷனில் தலைவரோட ரசிகர்கள் யார் அப்படிங்கிறத அவனுங்க புரிஞ்சுக்குவானுங்க. அதிலிருந்து ராகுல் சொல்கிற மாதிரி ஒரு விஷயந்தான் தவைக்காவுக்கு கிடைக்கும். கதம், டாட்டா, பாய் பாய், குட் பாய் அப்படின்னு.